இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆண் தன்னுடன் உடல் ரீதியாக மட்டுமே பழக நினைக்கிறான் என்று பெண்கள் எப்படி கண்டுபிடிப்பார்கள்? இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
தற்போதைய காலகட்டத்தில் காதல் என்னும் வார்த்தைக்கு வேறு அர்த்தம் நிலவி வருகிறது. ஓரிரு நிமிடங்களில் பூக்கும் உறவு ஒரு சில மாதங்கள் கூட பலர் மத்தியில் நீடிப்பதில்லை என்பதுதான் நிதர்சனம். இன்றைய கல்லூரி காதல் கதைகள் பெரும்பாலும் இவ்வாறு தான் இருக்கின்றன. இவன் அல்லது இவள் தனது ஆள் என்று கூறிக்கொள்ள ஒரு நபர் தேவைப்படுகிறது. இதுபோன்ற மனதில் இருக்கும் இல்லாத உறவுகளில்தான் உடல் ரீதியான இறுக்கங்கள் உடனே பற்றி கொள்கின்றன. அதற்கு அனைவரும் மோசம் என்று கூறிவிட முடியாது. சில பெண்கள் தங்களை தவறாக ஒரு ஆண் என்ன நினைக்கும் போதே அவனை விட்டு தூர விலகுகிறார்கள். அப்படி அந்த பெண்கள் எப்படி ஆண்களை கண்டுபிடிக்கிறார்கள் என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், இரவு நேரத்தில் வெளியே அழைப்பது. அதாவது மாலை வேலைக்கு பிறகு இரவு நேரங்களில் தங்களை வெளியிடங்களுக்கு அழைப்பதை வைத்துதான் ஒருவன் தங்களை உடலை மட்டுமே விரும்புகிறான் என பெண்கள் அறிந்து கொள்கிறார்களாம். இரண்டாவது, மேலோட்டமான பார்வை. எவ்வளவு முக்கியமாக பேசிக்கொண்டிருந்தாலும் தங்களை மேலோட்டமாக நோட்டமிட்டு கொண்டு இருப்பதை பெண்கள் மிகவும் வெறுப்பது மட்டுமின்றி இதை மோசமான செயலாகவும் கருதுகிறார்கள். மூன்றாவது, பேசுவதற்கு வெறுப்பது. சிலர் தங்களுடன் அதிகம் பேசுவதை விடுத்து தீண்டுதலில் மட்டுமே குறிப்பாக இருப்பதை வைத்து பெண்கள் ஆண் வெறும் உடல் ரீதியான உறவிற்கு தான் தங்களுடன் பழகிறான் என்பதை அறிந்து கொள்கிறார்களாம். நான்காவது, உடல் ரீதியாக புகழ்வது. அதாவது இந்த உடை உன் உடலுக்கு கச்சிதமாக இருக்கிறது, இந்த உடைதான் உடலை அழகாக காட்டுகிறது என்று உடல் ரீதியாக புகழ்ந்து பேசுவது. ஐந்தாவது, தன் இடத்திற்கு அழைப்பது. எங்கேனும் வெளியே செல்ல திட்டமிடும் போதெல்லாம் முதலில் தன் இடத்திற்கு அழைப்பது. இதை வைத்து பெண்கள் ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு ஆண் தன்னுடன் உடல் ரீதியாக பழகதான் விரும்புகிறான் என்று கண்டறிந்து விடுவார்களாம். ஆறாவது, வெளியே சொல்ல மறுப்பது. அதாவது நண்பர்கள், வீட்டார், அலுவலக தோழர்கள் இவர்கள் மத்தியில் தனது காதலை பற்றி வெளிப்படையாக கூற மறுக்கும் போது ஆண்கள் மீது பெண்களுக்கு சந்தேகம் வருகிறது. ஆறாவது, நண்பர்களுடன் தவறாக பேசுதல். அதாவது தன்னை பற்றி தனது நண்பர்களிடம் தவறாக பேசுதல், கொச்சைப்படுத்தும் வகையில் உருவம் செய்தல் போன்றவையும் அறிகுறிகளாக இருக்கின்றன. ஏழாவது, கட்டாயப்படுத்தி அமர்த்துவது. அதாவது நீங்கள் செல்ல வேண்டும் என்று கூறும்போது கூட அதிக நேரம் ஒரே இடத்தில் இருக்க வைக்க முயற்சிப்பது. எட்டாவது, மரியாதை தவறுதல். அதாவது மரியாதை தராமல் இருப்பது, தங்களை ஒரு அடிமை போல நடத்துவது போன்றவற்றை வைத்துதான் ஒரு ஆண் தங்களை உடலுக்காக மட்டுமே பயன்படுத்தி முயற்சிக்கிறான் என பெண்கள் அறிந்து கொள்ளலாம். கடைசியாக விட்டு செல்லுதல். அதாவது உடலுறவுக்கு அழைக்கும் போது மறுப்பு தெரிவித்தல் அல்லது நிர்வாணமாக காண வற்புறுத்தும் போது மறுப்பு பட்சத்தில் விட்டுவிட்டு போய்விடுவது ஒருவர் உடலுக்காக மட்டும்தான் விரும்புகிறார் என வெளிப்படையாக தெரிந்து விடுகிறதாம். மேலும் தினமும் இது போன்ற லவ் டிப்ஸாக நீங்கள் தினமும் ஏதாவது பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கூட வந்து பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு லவ் சம்பந்தமான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.